ஐயா உண்டியா? சொல்லுங்க மக்கா, ஐயா உண்டு. சத்தமா சொல்லுங்க. இதுதான் பக்குவப்படுத்துறது தான் என் வேலை, பகட்டு காட்டுறது அல்ல. கூப்பிட்டோம்ல, ஐயா உண்டு ஐயா உண்டு. அப்படியே கொஞ்சம் நாமத்தை கொடுங்க, இந்த சாமிகளுக்கு கொஞ்சம் நாமத்தரம் கொடுங்க, எல்லாம் சரியாயிரும். இப்போ கூப்பிடணும். துரியோதனாதிகளை அழிக்கிறார், பஞ்சபாண்டவர்களுக்கு நாட்டை கொடுக்கிறார். அந்த இதோட துவாபராயகம் நிறைவு பெறுது. அப்புறம் என்ன யுகம்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனால் கலியுகங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எப்படி உதயமானது? அப்ப நாராயணே அமிர்த கங்கையில் போய் இருக்கிறார். அங்கே ஏழு கன்னியர்கள், சப்த கன்னியர்கள் நீராட வர்றாங்க. அப்போ நாராயணரோ ஒரு பண்டார வேடத்தில் போய் இருக்கிறார். உட்கார்ந்துக்கிட்டு அந்த ஏழு கன்னிமாரியும் பார்த்து கேட்கிறார்,
கன்னியர்களே, தினம்தோறும் அந்த கைலிவாழ் ஈசனுக்கு தானே பணிவிடை செய்கிறீர்கள்.
ஆமா
இன்று ஒரே ஒரு நாள் மட்டும் அந்த பணிவிடையை இந்த பண்டார கிழவனுக்கு செய்யுங்களேன்.
அப்படின்ற. உடனே அந்த கன்னிமார் சொன்னாங்க,
ஓட்டிலே இருந்து ஊர் வழியே தெரியும் ஆண்டிக்கே அல்லாது அரவணையில் துயில்கின்ற காண்டிவனுக்கு கூட இந்த ஏவலை செய்ய மாட்டோம் என்றார்கள்.
சிவனை தவிர வேற யாரையும் வணங்க மாட்டோம்னு சொல்றாங்க. பொதுவாக இப்ப கம்பளத்தார்கள் வந்திருக்கு ஐயாவோட கும்பிட்ற பிள்ளைங்க. இங்க இருக்கிற தர்மபதியா தாமரைப்பதி ஐயாவை தவிர வேற ஒன்றும் வணங்க மாட்டேன்னு உறுதி வேணும். இருக்குதா? உறுதி பெரியதப்பா,
எப்பா பெரியதப்பா,
உறுதி பெரியதப்பா,
ஆமா பெரியதப்பா,
உடையவனே என் மகனே. உறுதி பெரிது உடையவனே என் மகனே. எங்க இருக்கிற அதுவும் பொதுவாக பெண்கள் உறுதியா இருக்கணும். நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க. ஆம்பளைக்கு உறுதி வராது, வரும் வரும், ஒன்னுலையும் உறுதியாக இருந்துக்க மாட்டான்.
வரும்.
வரும், ஆனா வராது. புருஷன் பொண்டாட்டிக்கும் சண்டை நடக்கட்டு, வலிய பேசுறது யார் பேசுவா? பொண்டாட்டியா பேசுவா?
ம்.
ஆ, அதெல்லாம் சும்மா ஆமான்னு தலையாட்டப்படாது. வீட்டுக்கு வந்தாலாம் தெரியும். அந்த மனுஷன்தான் போக்கு இல்லாமல் கடைசியில் சூறு சூனை எல்லாம் கெட்டு. உண்மைதானே? ஆ, நீங்கள் அப்படி கத்துற வருவான், எங்கே போயிடுவான், வருவான், ம் வருவான். அப்படியே வரலன்னா ராத்திரி டிவியை போட்டு வச்சு ஒரு பாட்டு பாடிக்கிட்டு இருக்குது. அந்த மாப்புள்ள காதலிச்சான், கையை பிடிச்சான், என்ன கையை பிடிச்சான், அவன் முன்னால் சென்று பின்னால் சென்றேன் வா வா என்றான்.
நீ வா வா என்றார்.
ஒரு பாட்டை முணுமுணுத்தாலே போதும், இவன் சூடு சொர்ணம் எல்லாம் குப்புறக்க வந்து விடணும்.
எல்லாம் பயிர் ஐயா,
ஆனா அவன் சூரோட இருப்பானாக்கா நடந்து கிடாது, இருக்க முடியும்.
முடியாது.
அதனால்தான் பெண்கள் இந்த நாட்டின் ஒரு பெண் வீட்டில் சிரிச்ச முகத்தோடு இருந்தா அங்கு பணம் செல்வம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும்.
கண்கள். ம் ஆமா, சீதே வந்திருப்பா ஐயா.
ம் எந்த வீட்டில் பெண் சிரித்த முகத்தோடு இருக்கிறாளோ அந்த வீடு செல்வ செழிப்போடு இருக்கும்.
ம் நம்ம பொண்ணு சிரிக்கணும்,
எந்த வீட்டில் பொம்பளை அழுதுகிட்டு இருக்காளோ அந்த வீடு விளங்கவே செய்ய.
விளங்காத ஐயா.
எத்தா நீ பாத்திரத்தோட கொடுக்க
சார் சரிதான்,
தண்ணியா? நானும் தானமாக குடிக்கோன்னு நினைச்சேன்.
பொம்பளை சிரிக்கணும். ம்
குடு குடு குடு. ஆமாம், ஆடுனது நாங்கள், கலப்பு உங்களுக்கா? குடிங்க குடிங்க குடுங்க மக்கா, கொடுங்க, எல்லாருக்கும் கொடுங்க மக்கா. நல்லா கேளு, நல்லா கேட்டுக்கோ. அப்போது எந்த வீட்டில் பெண் சிரிச்சுக்கிட்டு இருக்கணும்.
சிரிக்கணும்.
ஆமாம், எங்க சிரிங்க பார்ப்போம். என்னடா இப்படி ஊழ போடுற? சிரிக்க சொன்னப்படா. என்ன இனிமேல் அளப்படாது, யாரும் அளப்படாது, எந்த வீட்டிலையும் அளப்படாது.
ம் புருஷன் அடிச்சாலும் அழப்படாது. கோபத்துல ரெண்டு சமட்டு சமட்ட தான் செய்வான், அழப்படாது. சமட்டுக்க சமட்டுக்க குறுக்கல் சமட்டுக்க சமட்டுக்க வாங்கி தண்ணியை போட்டு என்ன அடி அடிக்க ஐயா? எவா சிரிப்பா?
கடவுளே, பொய்ய சொன்னாலும் கொஞ்சம் பொருந்த சொல்லுங்க.
ம் என்ன
இந்த காலத்துல புருஷன் எங்க ஐயா பொண்டாட்டி அடிக்கிறான், பொண்டாட்டி ஐயா புருஷனை போட்டு அடிக்கிறா.
அப்ப ஆரையா அடிக்கா? ஓஹோ.
அண்ணா பாரு, மாமியா ஆமா ஆமான்னு கருல ஆட்டுக்கா, மருமா வீட்டுக்கு போ கஞ்சி தரமாட்டா.
ம்
ஆமா, அவ சொல்லி என் பையன் வாங்குற அடி எனக்கெல்லாம் தெரியும், என் பையன் வாங்குற அடி எனக்கெல்லாம் தெரியும், என்ன செய்யறது? ஆமா, வாழ்க்கையில இதான் வேணும் இதான் வேணும்னு உசுர விட்டாருவேன். இப்ப அங்கேயே கிடந்துக்கிட்டு மாட்டிக்கிட்டாரடி மயிலே காலை கட்டி போட்டதடி கண்டாங்கி சேல தங்கந்தாண்டி மாப்பிள்ளை சிங்கந்தாண்டி. முருகருக்கு சிரிப்பா பார்க்கலையோ? வாழ்க்கையில நிறைய பேர் இப்படிதான் கிடக்கா. ம் அதனால பொய் சொல்லாதீங்க.
ம் ம்
எந்த பெண்ணும் அடிக்கிறது இல்லை, எந்த ஆம்பளையும் அடிக்கிறது இல்லை. அப்படிதானம்மா?
ஆமாம், இப்போ ஆம்பளை அடிக்கிறது இல்லை ஐயா, அவன் அடியில் நடத்திட்டான்.
ம் ம் அடி வாங்குறான்.
அதான்
ம் நல்லா சொல்லு, நல்லா சொல்லு. அங்கே பாரு, அங்கே ஒரு ஐயா இப்போ தான் செல்போனே பார்க்குறாங்க. ஐயா நான் சொன்னது உண்மை தானே? உண்மை தானே?
உண்மைதான்.
இப்போ எந்த கணவனும் மனைவி அடிக்கிறது இல்லை.
என்னப்பா செய்ய,
பின்ன இவனும் அப்படி தானே இருக்கான். அவன் வேலைக்கு போயிட்டு வருவான்னு தலை வாரி பூச்சூடி மாப்பிள்ளை வருவாங்க மாப்பிள்ளை வருவாங்கன்னு இருப்பான். இவன் வரும்போதே அங்கே ஒரு நாத்தம் பிடிச்சதை போட்டுக்கிட்டு அவ சொல்ல சண்டாளனுக்காண்டி செண்டு கிண்டெல்லாம் அடித்தோமே, லிப்ஸ்டிக் வரைக்கும் போட்டோமே, இவன் இப்படி நாறிக்கிட்டு வரானு ஆயின்னு கமுந்து விழுவான்.
எல்லாம் வேஸ்ட் ஆகிட்டு.
இதுதான் தொக்குன்னு இப்படி தூக்குவா. ஆரப்ப சாவுல
ம் சவுட்டு.
சிக்கு போட்டாலும் அடிக்கா, சிக்கு போட்டாலும் அடிக்காள். என்ன செய்யறது?
ஆமாம், இப்போ வாங்கி சமட்டுவா.
அடி காலில் இருந்துச்சு மேலெல்லாம் வலிக்கு.
ம் ம்
நீ அடிச்சியோ, நீ எங்கனையாவது குடிச்சிட்டு குப்புற கிடந்திருப்ப.
ஒன்றும் அடிக்க முடியுமா ஐயா?
ஓ அதானே இப்ப தெரியுதா?
ம்
காலங்கலிகாலம் ஆகி போச்சடா.
கம்ப்யூட்டர் கடவுளாக மாறி போச்சடா. அம்பளையே தெரியாம குழந்தை பிறக்குது, பொம்பளைங்க சேர்ந்து இப்போ குடும்பம் நடத்துது. தப்பு மட்டும் வச்சிருந்தா போதும், நீங்க தப்பு தப்பு செஞ்சாலும் நியாயம். அட பொய்யும் சதியும் செய்யும் இந்த பூமி எப்படி ஒய்யும். இதை பார்க்க பார்க்க மனுஷன் கொண்ட பக்தி குறையுது. இனி தீர்க்க வந்த சாமி கூட ஆத்தில் கரையுது.
மகா கணபதி மகா கணபதி மகா கணபதி.
வாழ்க்கை, சுவாக முடிந்து என்ன செய்யறது? இதுதான் ஐயா சொன்னாரு, பெண்ணாலே அனழிவு
பெருகுதடா வையகத்தில்.
பெட்டை கோழி சிறகு தட்டி
கூவவும் தான் கண்டேனப்பா.